அனைவருக்கும் வணக்கம். உங்கள் வாழ்க்கையை வடிவமைக்கும் மிக சிறந்த கருவி உங்களுடைய எண்ணங்கள். மனம்தான் வாழ்வின் விளை நிலம். அதன் தன்மையை பொறுத்தே ஒருவரின் வாழ்வு அமைகிறது. நீங்கள் நல்லது நினைத்து நகர்த்தும் செயல்கள் அனைத்தும் நன்மையை மட்டுமே கொடுக்கும். சிந்தனைகளை அழகாக மாற்ற முயற்சி செய்யுங்கள். வாழ்க்கையும் அழகாக மாறுவதை உணர்வீர்கள். மாற்ற முடிந்ததை மாற்றுங்கள். மாற்ற முடியாததை ஏற்றுக்கொள்ள பழகுங்கள். திருப்தியான நிறைவான வாழ்க்கையை வாழ்வதாக உணர்வீர்கள். ஒரு மனிதன் தன்னை மற்றவர்களுடன் ஒப்பிடுவதை நிறுத்தும் போது வெற்றியை பெறுகிறான். என்ன செய்ய வேண்டும் என்று முடிவெடுப்பதை போன்றே என்ன செய்யக்கூடாது என முடிவெடுப்பதும் முக்கியம். வாழும் வாழ்க்கை கூட அழகுதான், அதை ரசிக்கத் தெரிந்தவர்களுக்கு. வெற்றி கூட நிரந்தரம் அல்ல எனும் போது தோல்வியும் அப்படித்தான். எதுவும் இங்கே நிரந்தரம் இல்லை. வாழ்வில் சறுக்கல்கள் இருக்கும்போது உடைந்து போகாதே. தோல்விகளை சந்திக்காமல் இங்கு உயர்ந்தவர்கள் என்று எவரும் இல்லை. சாதிக்கும் எண்ணம் ஆழ் மனதில் தோன்றிவிட்டால் எது இருந்தாலும் இல்லை என்றாலும் சாதிக்க முடியும் உன் விடாமுயற்சியால். எத்தனை தோல்விகள் எதிர்த்தாலும், எத்தனை தடைகள் இடறிவிட்டாலும் அத்தனையும் தாண்டும் ஆற்றல் வேண்டும். முயற்சி செய்து கொண்டே இரு. ஒரு நாள் தோல்வி தோற்று போகும் உன் முயற்சியிடம். தோற்காமல் வென்றவர்கள் யாரும் இல்லை. தோற்றுவிட்டோம் என்று கவலைப்படாமல் வெல்வது எப்படி என்று யோசி. வெற்றி நிச்சயம் கிடைக்கும். கடைசி வரை நம்பிக்கை இழக்காதே. ஏனெனில் கடைசி வரியில் கூட உனக்கான வெற்றி எழுதப்பட்டிருக்கலாம். ஓவியத்திற்கு அழகு சேர்ப்பது பல வண்ணங்கள், அதுபோலதான் நம் மனதிற்கு அழகு சேர்ப்பது நல்லெண்ணங்கள். எப்போதும் நல்ல எண்ணங்களையே எண்ணுங்கள். நல்ல எண்ணங்கள் மிகவும் வலிமையானவை. அவை உங்களுக்கு நல்லதையே கொண்டு வந்து சேர்க்கும். நன்றி, வணக்கம்.